நம்ம விஜய்னா இது நாள் வரையும் சேர்த்து வச்ச மானம் மரியாதை எல்லாத்தையும் ஒரே நாளில் ஒரே வீடியோவில் கப்பலேற்றிட்டான் இந்த நியூஸ் தமிழ் சேனல்காரன். நேற்று நியூஸ் தமிழில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. கடமைக்கு கழிவறை சைஸில் வீடு, கட்டுன செலவை விட விளம்பரத்துக்கு செலவு அதிகமாம் அப்படின்னு. சமீபத்தில் விஜய்னா சார்பில் ஒரு ஏழு ஏழை குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்பட்டது. அதாவது நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் அந்த வீடுகளை பார்த்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா இது வந்து என்ன பாத்ரூம் சைஸில் இருக்குது, மோட்ரு ரூம் சைஸில் இருக்குது, தார்ஸ் வீடு கூட இல்லை, சீட் போட்டிருக்கீங்க, நீங்கள் இதில் தங்குவீங்களா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் கேட்டுட்டு இருந்தாங்க. அது பற்றி இந்த நியூஸ் தமிழ் சேனலில் வந்து ஒரு செய்தி ரொம்ப விரிவாக போட்டிருக்காங்க. அந்த ஏழு வீடும் கட்டுறதுக்கு பத்து லட்ச ரூபா ஆச்சாமா. ஆனால் அந்த வீடை கட்டினதை விட செலவு வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு ரொம்பவே அதிகமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த செய்தியில் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வரும்போதே பார்த்திங்கன்னா பட்டாசு என்ன, மாலை மரியாதை என்ன, மாலைன்னா சாதாரண மாலை இல்லை, ஒரு ரெண்டு ஆள் மூணு ஆள் உயரத்துக்கு ஒரு மாலை. அது அந்த மாலையை கிரேனில் தூக்கிட்டு வந்து அவருக்கு போடுறதுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் டிவிகே கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் பைக்கில் ஊர்வலம் போய் திறந்து வச்சுருக்காங்க அந்த வீட்டை. ஊர்வலம் போகிறதுனா ஒன்று ரெண்டு பைக் இல்லை, கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது பைக்கு. அந்த பைக்கில் ஊர்வலம் போனவங்கெல்லாம் ஹெல்மெட் கூட போடாமல் விஜய்னாவோட கொடியை பிடிச்சிட்டு போனாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, வீட்டோட தரம் பற்றி அந்த செய்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, படுத்தா கால் தட்டு தான், எந்திரிச்சா தலை தட்டு தான், லைட்டு ஃபேன் போட்டால் லைட்டும் தலையில் படுதான், ஃபேனும் தலையில் படுதான், அப்புறம் என்ன தான் பண்ணுறது? ஒரு ஜன்னல் கூட பெருசாக வைக்கல, சும்மா லேசான கதவுகள், அந்த கதவுக்கு எதுக்கு பூட்டுன்னு தெரியல அப்படின்ட்டு அந்த செய்தியில் ரொம்பவே கலாய்ச்சி பேசியிருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த செலவுலாம் பண்ணாங்கள்ல, இந்த வீட்டை வந்து திறந்து வைக்கிறதுக்கு பண்ண செலவை வந்து இந்த வீட்டுக்கு பண்ணியிருந்தாங்க அப்படின்னாலே வீடு இன்னும் நல்லா வந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதை இவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் செய்வன திருந்த செய் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதையும் இவங்க கொஞ்சம் காதில் வாங்கிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நியூஸ் தமிழில் சொல்லியிருந்தாங்க.